Sungai Bakap இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் வெற்றி அரசாங்க கொள்கைகள் மற்றும் பொருளாதாரத்தை நிர்வகிப்பதில் அரசின் தோல்வியை காட்டுவதாக பாஸ் கட்சி தெரிவித்துள்ளது. ஊனமுற்ற ஜனநாயக செயல்முறை மற்றும் பரவலான அரசியல் ஊழலால் கரைபடிந்த சீரற்ற விளையாட்டு மைதானத்தில் பெரிகாத்தான் நேஷனல் வெற்றி பெற்றுள்ளது என்று பாஸ் கட்சியின் தலைவர் அப்துல் ஹாடி அவாங் கருத்து தெரிவித்துள்ளார். மக்கள் பக்காத்தான் ஹரப்பானை நிராகரித்ததன் சமிக்ஞை இந்த தோல்வி என்று குறிப்பிட்ட ஹாடி, பொருளாதாரத்தை நிர்வகிப்பது மற்றும் மக்களின் நல்வாழ்வை கவனிப்பதில் பக்காத்தான் ஹரப்பான் தோல்வி அடைந்து விட்டது என்று அவர் குறிப்பிட்டார். எஸ்பிஎம் தேர்வில் பத்து ஏ தேர்ச்சி பெற்ற எந்த மாணவரும் மெட்ரிகுலேஷன் கல்லூரியிலிருந்து வெளியேற மாட்டார்கள் என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் நேற்று தெரிவித்தார். மெட்ரிகுலேஷன் படிப்பில் சேர்வதற்கான மேல்முறையீட்டு செயல்முறையை முடித்த பிறகு பிரச்சனையை தீர்ப்பதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். இதுகுறித்து மாணவர்களுக்கு எந்தவித கவலையும் வேண்டாம் என்றும் சிறந்து விளங்கும் எந்த மாணவரும் வெளியேற மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். நேற்றைய சுங்கைபக்காப் இடைத்தேர்தலின் முடிவு மலாய்க்காரர்கள் மத்தியில் பெரிகாத்தான் நேஷனலின் ஆதரவை எடுத்து காட்டுகிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்நோக்கும் வாழ்க்கை செலவு உள்ளிட்ட விவகாரங்களில் அரசாங்கத்திற்கு எதிரான வாக்கெடுப்பு இது என்று அவர் கூறினார். சொல்படி நடக்காதவர்களை மக்கள் நிராகரிப்பதை இது காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். சுங்கைபக்காப் இடைத்தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை ஒற்றுமை அரசாங்கம் மதித்து ஏற்றுக்கொள்கிறது என்றும் மக்கள் நலனை தொடர்ந்து அரசு பாதுகாக்கும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகளை மடானி அரசாங்கம் மிகுந்த பணிவுடன் எடுத்துக்கொள்வதாகவும் மக்களின் நாடி துடிப்பை தொடர்ந்து உணரவும் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றவும் அதற்கான உறுதியை வலுப்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். சுமூகமாகவும் அமைதியாகவும் நடைபெற்ற சுங்கைபக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளரின் தோல்வியை ஒற்றுமை கூட்டணி மதித்து ஏற்றுக்கொள்கிறது என்று அவர் தெரிவித்தார். பிரதமர் என்ற முறையில் சுங்கைபக்காப் தொகுதியின் மக்கள் குரலை மிகவும் பணிவோடு ஏற்றுக்கொள்வதாகவும் நாடு மடானியின் கீழ் தீவிரமாக செய்யப்படும் மாற்ற அலைக்கு ஏற்றவாறு அரசாங்கம் மாற்றியமைக்கும் ஒரு கட்டத்தில் இது நிகழ்ந்துள்ளது என்று குறிப்பிட்ட அவர், மக்களின் நலன்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து தமது அரசு முன்னெடுக்கும் என்றும் வாக்காளர் பெருமக்களுக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான்கு வயது சிறுவன் தனது குடும்ப உறுப்பினர்களின் போதை பழக்கத்தால் குப்பைகள் நிரம்பி வழியும் வீட்டில் வசிக்கும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிளந்தானில் உள்ள மாவட்டங்களில் ஒன்றில் ஒரு கிராமத்திற்கு தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு அமைப்பான ஏஏடிகே குழு சென்றபோது சிறுவனின் இக்கட்டான நிலை வெளிச்சத்திற்கு வந்தது. வெளியில் இருந்து கைவிடப்பட்டதாக தோன்றிய ஒரு வீட்டிற்குள்ளிருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டபோது அங்கு சென்று பார்த்ததில் இந்த பரிதாபத்தை கண்டதாக ஏஏடிகே செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். வீடு திறக்கப்பட்டதும் சமையலறை உட்பட வளாகத்தின் ஒவ்வொரு பகுதியும் குப்பைகளால் நிரப்பப்பட்டிருப்பதைக் கண்டு குழு அதிர்ச்சியுற்றது. பின்னர் அவர்கள் சிறுவன் வீட்டிற்குள் இருப்பதை கண்டுபிடித்தனர். துயரத்துடன் மற்றும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் அச்சிறுவன் பரிதாபமாக காணப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் குழு நலன்புரி இலாக்காவை தொடர்பு கொண்டு குடும்பத்திற்கு உதவிகளை வழங்கவும் சிறுவனை மீட்பதாகவும் செய்தி தொடர்பாளர் மேலும் கூறினார். சிறுவனின் மூத்த சகோதரர் போதைப் பொருளுக்கு அடிமையானதும் தாயார் விவாகரத்து காரணமாக மனச்சோர்வை எதிர்கொண்டதும் தெரிய வந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஷா ஆலம் கோலாலங்காட்டில் உள்ள செகோலா ரெண்டா அகாமா தெலோக் பங்லிமா காராங் அருகே சாலையோரத்தில் வெளிநாட்டவர் என்று நம்பப்படும் ஒருவர் இறந்து கிடந்தார். இரவு எட்டு இருபது மணி அளவில் சடலம் கண்டெடுக்கப்பட்டது தொடர்பாக போலீசாருக்கு அழைப்பு வந்ததாக கோலாலங்காட் போலீஸ் தலைவர் சூப்பரண்டன் அகமது ரித்வான் முகமது நார் சலே தெரிவித்தார். தணிக்கை முடிவதற்கு முன்பே மனிதவள அமைச்சு நிர்வாகத்தை மேம்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டதாக அதன் அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். இதில் மனிதவள மேம்பாட்டுக் கழகமான எச் ஆர் டி கோப்பும் அடங்கும் என்று அவர் கூறினார். ஆடிட்டர் ஜெனரலின் ஏஜி அறிக்கை மற்றும் பொது கணக்கு குழு அறிக்கை ஆகியவற்றால் எழுப்பப்பட்ட பிரச்சினைகள் ஈராயிரத்து பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி மூன்று காலப்பகுதிக்கு இருந்தபோது கடந்த ஆண்டு டிசம்பரில் தான் அமைச்சராக நியமிக்கப்பட்டதாக சிம் கூறினார். இந்த ஆறு மாதங்களில் தணிக்கை முடிவதற்கு முன்பே அமைச்சு முழுவதும் நிர்வாகத்தை மேம்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டது என்று இன்று ஒரு அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிஜே யங்ஸ்டர்ஸ் கால்பந்து அணியின் நாற்பதாவது ஆண்டு விழா விருந்துபசரிப்போடு நேற்று கிள்ளான் எம்பையர் குசின் உணவகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் கலந்து கொண்டார். மேலும் பல முக்கிய பிரமுகர்களும் பங்கேற்று நிகழ்வை சிறப்பு செய்தனர். பிஜே யங்ஸ்டர்ஸ் குழுவின் தோற்றுநர் குணசீலன் மற்றும் அவர்தம் குழுவினர் வெகு சிறப்பாக நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆடல் பாடல் அதிர்ஷ்ட குலுக்கு என உற்சாகமாக நடைபெற்ற இவ்விழாவில் சாதனையாளர்கள் கௌரவிக்கப்பட்டதோடு நிகழ்வுக்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கால்பந்தாட்ட துறையில் திறமையான நிறைய இளைஞர்களை பிஜே யங்ஸ்டர்ஸ் அணி உருவாக்கியிருக்கிறது. இந்த அணியில் பயிற்சி பெற்ற பலர் சிறந்த விளையாட்டு வீரர்களாக உருவாகி இருக்கின்றனர். சிலாங்கூர் மற்றும் தேசிய குழுவில் பயிற்சியாளர்களாக இருக்கிறார்கள். தற்போது மலேசிய இளைஞர் கால்பந்து குழுவின் பயிற்சியாளராக இருக்கும் P Maniam P J youngsters அணியிலிருந்து சென்றவர்தான் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் தமது உரையில் குறிப்பிட்டார். அந்த வகையில் தோற்றுநர் குணசீலனுக்கு தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்ட அவர் இந்த வயதிலும் கூட பெரிய முயற்சி எடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளார். தொடர்ந்து அவர்களின் சேவையும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கட்டும் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்தார்.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.